நண்பர்களே வணக்கம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கறது கோவை மாவட்டத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவில். இந்த கோவிலின் தனித்துவம் என்னவென்றால், இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும் நாளன்றும் ஒவ்வொரு நட்சத்திர அலங்காரம் இந்த ஈச்சனாரி விநாயகருக்கு செய்யப்படுகிறது. உதாரணத்திற்கு உங்கள் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் என்றால் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளன்று ஈச்சனாரி விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்து உங்கள் பெயர் மற்றும் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வந்தால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல் உடனே நடக்கும். இந்த கோவிலை பற்றிய இன்னொரு புராண கதை ஒன்று இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் சிலையை மதுரை மாவட்டத்திலிருந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சாலை மார்க்கமாக மாட்டு வண்டியின் மூலம் வைத்து எடுத்து சென்றார்களாம். இந்த ஈச்சனாரி என்னும் ஊரை அடைந்த சமயம் மாட்டு வண்டியின் அச்சாணி உடைந்து போனது. உடைந்த அச்சாணியை சரி செய்ய இந்த விநாயகரை மாட்டு வண்டியிலிருந்து இறக்கி வைத்து மாட்டு வண்டியை சரி செய்த பிறகு மீண்டும் விநாயகரை மாட்டு வண்டியின் மீது ஏற்ற முயற்சி செய்தபோது விநாயகர் சிலையை ஒரு துளி கூட நகர்த்த முடியவில்லையாம். அதனால் இந்த இடத்திலேயே வைத்து வழிபட ஆரம்பித்தார்களாம்.